So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே சூப்பராக இருக்கேங்க. என்னடா இது அதிசயமாக இருக்குது, சாரியெல்லாம் கட்டி ரெடியாக இருக்கனேன்னு பார்க்குறீங்களா? நான் மட்டும் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் பேரும் ரெடியாக இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம அழகாக ரெடி ஆகிட்டு வெளியே வந்து பார்த்தா நம்ம பசங்க எல்லாருமே க்யூட்டாக புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆகி ஒவ்வொருத்தராக வந்துட்டே இருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு தாங்க நம்ம டியூஷனில் குரூப் ஃபோட்டோ எடுக்கிற நாள். இதை தாங்க ரொம்ப நாளாக பசங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வேட்டியெல்லாம் கட்டி பயங்கரமாக ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. ஸோ பசங்க எல்லாருமே ஒவ்வொருத்தராக ரெடியாகி வந்துட்டே இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் பசங்களும் வரணும். ஃபோட்டோகிராஃபர் அண்ணாவும் இனிமேல் தான் வருவாங்க. ஸோ அதுக்குள்ளே விட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் கூட ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. பயங்கரமாக விளையாடி ரொம்ப ஸ்வெட் ஆயிரும். லாஸ்ட் இயர் எடுத்த குரூப் ஃபோட்டோலேயே எல்லாத்துக்குமே பயங்கரமாக ஸ்வெட் ஆயிருச்சு. ஸோ எல்லாரையுமே நிற்க வச்சு ஃபேன் போட்டு விட்டுருந்தாங்க. ஆனால் இது ஆக்டிங் மேடம் கொஞ்ச நேரம் தான் இப்படி அமைதியாக சமத்து பசங்களாக நின்னாங்க. அதுக்கப்புறம் வேலையை காட்டிட்டாங்க. அதுக்குள்ள நம்ம ராஜு வேற எல்லா பசங்களும் ரெடி ஆகி வரதை பார்த்துட்டு என்னையும் அவுத்து விடுன்னு ஒரே சத்தம் போட்டுட்டே இருந்தான். சரின்னு அவனை கூட்டிட்டு போய் உள்ள கட்டி வச்சுட்டு வந்துட்டேங்க. ஏன்னா அவுத்து விட்டா பசங்க எல்லாருமே பயந்துக்குவாங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம குட்டி பசங்க தாங்க மாற்றி மாற்றி எடுத்திருந்தாங்க. ஸோ முன்ன பின்ன அப்படி இப்படி தான் இருக்கும். ஸோ கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேராக தான் ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இன்னும் யார் வரலேன்னு பார்க்கறதுக்காக அட்டனன்ஸ் எடுத்து செக் பண்ணிட்டு இருந்தாங்க.
கிரட்டு கிரட்டு இவனை ஏறு இவனை.
நான் அப்பவே சொன்னேன்ல இது ஆக்டிங் மேடம்னு, பார்த்தீங்களா வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பொண்ணுங்க எப்பயுமே ரொம்பவே அமைதிங்க. விளையாடுனீங்க அப்படின்னா பவுடரெல்லாம் கலைஞ்சிரும், ஃபோட்டோவில் நல்லா இருக்காதுன்னு சொன்ன உடனே எல்லாருமே அமைதியாக என் கூடவே நின்றுட்டாங்க. பசங்களை தாங்க கையிலேயே பிடிக்க முடியல. ஃபோட்டோகிராஃபர் அண்ணாவும் வந்துட்டாங்க. சரி இன்னும் கொஞ்சம் பசங்க வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா நீங்கள் இன்னும் தான் ரொம்ப ஆடுவீங்கன்னு சொல்லிட்டு தனித்தனியாக நீங்கள் கேங் கேங்காக எடுக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் வேணும்னா முன்னாடியே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லிட்டேங்க. எல்லா பசங்களும் செம்ம குசியாக நின்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் எடுக்கும்போது எல்லா பசங்களும் அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு பின்னாடி நின்று கேமராவையே உத்து உத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இதில் இருக்கிற எல்லா வீடியோஸுமே பசங்க தாங்க எடுத்து வச்சுருந்தாங்க. நானே இதை எல்லாமே எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன். என்னையுமே வளைச்சி வளைச்சி எடுத்து வச்சுருந்தாங்க.
Photographer அண்ணாவை பற்றி சொல்லியே ஆகணுங்க. இவங்க நம்ம ஊரில் தான் குட் வைப்ஸ் ஃபோட்டோகிராஃப் அப்படிங்கிற ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. சொன்ன டைமுக்கு வந்து பக்காவாக ஃபோட்டோஸ் எடுத்து தந்துட்டு போயிட்டாங்க. குட்டி பசங்க அவ்வளோ சேட்டை பண்ணாலுமே ரொம்பவே பொறுமையாக ஹேண்டில் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து தந்துட்டாங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர், இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோவும் இல்லைங்க. ஏன்னா நான் இவங்களை டைரெக்டாக ஸ்டுடியோவில் விசிட் பண்ணி தான் புக் பண்ணியிருந்தேன். இவங்களோட ஒர்க் சூப்பராக இருந்ததுங்க. ஸோ உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை ஏதாவது ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அண்ணாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பசங்க நம்மளோட மொபைலை கையில் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி நான் திட்டுறது கோவப்படுறதுன்னு எல்லாத்தையுமே கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. அது போக த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வைக்கிறேன்னு சொல்லி அதையுமே க்யூட்டாக எடுத்து வச்சுருந்தாங்க. இது எல்லாமே நான் எடிட் பண்ணும்போது தாங்க பார்த்தேன். சரி பரவாயில்ல அழகாக இருக்கேன்னு சொல்லி அட்டாச் பண்ணிட்டேன். ஸோ ஒரு வழியாக வரேன்னு சொல்லியிருந்த எல்லா பசங்களுமே வந்துட்டாங்க. சரி குரூப் ஃபோட்டோவோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணி நிற்க வச்சுட்டு இருந்தாங்க. கேமராவை ஒரே ஆங்கிளில் ஃபிக்ஸ் பண்ணங்காட்டி பசங்க இந்த சைடு மூவ் ஆனது எதுவுமே கவர் ஆகாமல் போயிடுச்சுங்க. பரவாயில்ல, வேற வழியும் இல்லைங்க. குரூப் ஃபோட்டோ வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் அப்போ சொல்லுங்க. நம்ம டியூஷனில் படிக்கிற எல்லா பசங்களுமே இந்த குரூப் ஃபோட்டோவில் இருக்கணும்னு சொல்லி தாங்க நான் ஆசைப்பட்டேன். ஆனால் கொஞ்சம் பேர் ஊருக்கு போயிட்டாங்க, அவங்கனால வர முடியல. சரி அவங்களோட ஃபோட்டோஸை இதில் அட்டாச் பண்ணிடலான்னு பார்த்தேங்க. ஆனால் ஒன்று ரெண்டு பேராக இருந்தால் கூட அட்டாச் பண்ணியிருக்கலாம். ஆறு பேர் வர முடியலைங்க. ஆறு பேரையும் கொண்டு வந்து குரூப் ஃபோட்டோவில் அட்டாச் பண்ணும்போது அது நல்லா இருக்காது. ஸோ இருக்கிற பசங்களை வச்சு மட்டுமே நான் எடுத்துட்டேன். ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து முடிக்கிறதுக்கு ஈவினிங் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஃபோட்டோகிராஃபர் அண்ணா கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமும் என் பசங்களை நான் உட்கார வச்சுருக்கேன் அப்படின்னா நான் நைட்டு சாப்பிட்றதுக்கு கடையில் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. ஸோ அது வர வரைக்கும் பசங்க எல்லாத்தையும் உட்கார வச்சுருந்தேன். அதுக்குள்ளே இந்த வீடியோவில் இருக்கிற பையன் கடைக்கு போய் எல்லாத்துக்கும் இந்த டியூப் ஐஸ் கொடுக்கலாங்கான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆக்சுவலி குரூப் ஃபோட்டோ எடுக்கிற அன்னைக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிட்லான்னு பசங்க சொல்லிட்டே இருந்தாங்க. நானும் ஆசையாக தாங்க இருந்தேன். ஆனால் நம்ம ஊர் கோவில் கும்பாபிஷேகம் சாட்டியிருக்கங்காட்டி நிறைய பசங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு பரோட்டா தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வர வரைக்கும் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோங்க. ஏன்னா ஸ்கூல் முடிஞ்சு லீவ் விட்டுட்டாங்க. எல்லாரும் மீட் பண்ணியே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லாரும் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம்.
கொஞ்ச நேரத்திலேயே ஆர்டர் பண்ணியிருந்த ஃபுட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சரி ஓகேன்னு ஃபுட்டு வந்த உடனே எல்லாத்தையுமே உட்கார சொல்லிட்டேங்க. ஏன்னா நான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வீட்டுக்கு அனுப்பிடுறேன்னு பேரண்ட்ஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேங்க. ஆனால் ஃபோட்டோ எடுத்து முடிக்கவே லேட் ஆயிடுச்சு. ஸோ டக்குன்னு சாப்பிட வச்சு வீட்டுக்கு அனுப்பிடலான்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டேங்க. சாரியோட பரிமாறுறது கஷ்டம்னு சொல்லி நானுமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. பசங்களும் நான் ஹெல்ப் பண்ணுறேங்கான்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து வாலண்டியராக பரிமாறிட்டு இருந்தாங்க. அந்த அன்னைக்குன்னு பார்த்து நம்ம வீட்டில் எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. நான் மட்டும்தாங்க இருந்தேன். ஸோ ஹெல்ப் பண்ண கொஞ்சம் ஆள் கம்மியாக தாங்க இருந்தது. பரவாயில்ல, எப்பயுமே டியூஷனில் ஸ்நாக்ஸ் தாங்க வாங்கி இந்த மாதிரி எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றேங்க. இந்த ஃபீலிங்குமே ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. படிக்கும்போது கூட சின்ன பசங்க தனியாக பெரிய பசங்க தனியாக உட்கார வச்சிருவேங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து உட்காந்து பேசிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. சொல்லுங்க, எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
சத்தமா சொல்லணும், கேட்காது.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
கேமராவை கையில் எடுக்காம நான் கேட்டிருந்தா எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்குங்க. கேமரா எடுத்தங்காட்டி எல்லாரும் வெக்கப்பட்டுட்டு எதுவுமே பேச மாட்டேன்ட்டாங்க. பசங்க எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்ச உடனே ஃபோன் பண்ணி ஐயப்பன் கோவில்ல உத்தர பூஜைன்னு வர சொல்லிட்டாங்க. ஸோ டக்குன்னு கிளம்பி நம்ம கோவிலுக்கு வந்தாச்சுங்க. பூஜை முடிச்சு சாமி கும்பிட்ட உடனே வெளியே வந்து தக்காளி சாப்பாடு தாங்க. இதுவும் நம்ம பரோட்டா சொல்லியிருந்த சேம் கடையில தாங்க தக்காளி சாப்பாடும் செஞ்சு தர சொல்லியிருந்தோம். எப்பயுமே வேறொரு கடையில தாங்க கோவிலுக்கு ஆர்டர் பண்ணுவோம். ஆனால் இந்த அன்னைக்கு எல்லா கடையும் லீவுன்னு சொல்லி வேறொரு கடையை ஓப்பன் பண்ண சொல்லி நமக்காக செஞ்சு தர சொல்லியிருந்தாங்க. பரவாயில்லைங்க, நமக்காக கடையவே ஓப்பன் பண்ணி செய்ய சொல்லியிருந்தாலுமே டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டாங்க. பரோட்டாவும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக குருமாவும் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இங்கேயும் தக்காளி சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. குரூப் ஃபோட்டோ எடுத்திருந்த நெக்ஸ்ட் நாளே ஃபோட்டோகிராஃபர் அண்ணா கால் பண்ணி ஸ்டுடியோக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம போய் குரூப் ஃபோட்டோலாம் செலக்ட் பண்ணி கொடுத்தாச்சுங்க. குரூப் ஃபோட்டோவை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. குட்டி குட்டி எடிட் எல்லாமே நம்ம கிட்ட கேட்டு நம்ம கண்ணு முன்னாடியே பண்ணியும் கொடுத்துட்டாங்க. ஸோ குரூப் ஃபோட்டோ கைக்கு வந்ததுக்கப்புறம் நான் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பசங்களுக்காக கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க.